நடுநிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். சட்டம் பற்றிய விழிப்புணர்வு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற மகாகவி பாரதியாரின் கவின்மிகு வார்த்தைகளுக்கிணங்க எம் தாய் மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். சட்டம் மதிப்பிற்குரியது. காரணம் அது சட்டம் என்பதால் அல்ல, அதில் நியாயம் இருக்கிறது என்பதால் என்ற பிரான்சிஸ் பேகன் பொன்மொழிக்கிணங்க சட்டமானது நீதியையும் நேர்மையையும் இரு கண்களாய் கொண்டு இயற்றப்பட்டது. சட் மேலும் சட்டம் த அரசாங்கத்தால் தனது எல்லைக்குள் வாழும் அனைவரையும் வழிகாட்டி ஒழுங்குபடுத்தும் விதிகள் மற்றும் நெறிமுறைகளை உள்ளடக்கியதாகும். இவ்வாறான ஒழுங்குபடுத்துதல் மூலம் சமூகத்தில் தனிப்பட்ட மனிதன் தனக்கான ச- சமத்துவத்தையும் நன்மதிப்பையும் பெறுவதை உறுதி செய்கிறது சட்டம். கட்டுப்பாடான வாழ்க்கையிலிருந்து நாகரிகம் மற்றும் மற்ற உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்காத வாழ்க்கை முறைக்கு நம்மை அழைத்து செல்வதே சட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே என்ற நிதர்சன வரிகளுக்கிணங்க பிறக்கும் போது எந்த குழந்தையும் குற்றவாளியாக பிறப்பதில்லை. சூழ்நிலையின் காரணமாகத்தான் அவர்கள் குற்றவாளியாகிறார்கள். இதனால் தான் சிறைச்சாலைகளில் எல்லாம் குற்றத்தை வெறு, குற்றவாளிகளை வெறுக்காதே என்ற வாசகம் இருக்கும். அரசியலமைப்பு சாசனம் இவற்றுள் சிலவற்றை மட்டும் நாம் பார்ப்போம். எல்லாருக்கும் சமமான சட்ட உரிமை பிரிவு பதினான்கு. சட்டப்படி யார் சட்டப்படி எந்த உரிமையையும் யாருக்கும் யாரும் மறுக்க முடியாது. பிரி சட்டத்தின் நேர்பார்வையில் அனைவரும் ஒன்று. ஜாதி, மதம், இனம், மொழி என்ற அறவே கிடையாது. பிரிவு பதினைந்து. பொது வேலை பெறுவதில் அனைவருக்கும் சமமான வாய்ப்பு உண்டு. பிரிவு பதினைந்து. தீண்டாமை எந்த வ- வடிவத்தில் கண்டுபிடிக்கப்பட்டாலும் சட்டப்படி தண்டனைக்குரியது. பிரிவு பதினேழு. கான உரிமை. பிரிவு இருபத்தி ஒன்னு. குழந்தை தொழிலாளர் கூடாது. பிரிவு இருபத்தி ஐந்து. கல்வி உரிமை. ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி பெற உரிமை உண்டு. பிரிவு இருபத்தி ஒன்னு யு. இது போன்ற பல சட்டங்களுக்கு நம் அரசாங்கம் வழிவகுத்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. என்பது வெறும் வழக்கறிஞர்களின் ஆவணம் அல்ல, அது வாழ்க்கையின் வாகனம். அதன் ஆவி எப்போதும் வயதினாவி என்றார் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். அமைப்பு நம் நாட்டின் முதுகெலும்பு போன்றது என அரசியல் வல்லுநர்களால் முன்மொழியப்பட்டது. அத்தகைய சிறப்பு அம்சம் வாய்ந்த நம் நம் பின்பற்றி வாழ்ந்து நம் நாட்டிற்கு வளமும் பெருமையும் சேர்ப்போம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.